கமகமன்னு ரொம்ப ருசியாக அதே சமயத்தில் சிம்பிளாக செய்கிற மாதிரி கத்திரிக்காயும் கருவாட்டு குழம்பும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் ஆயில், அதுவும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான்வெஜ் பிரியர்களுக்கு கண்டிப்பாக கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும்னா அப்படியே லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
அடுத்து 10 நம்பர் சின்ன வெங்காயம், கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா அடுத்து இதில் ஒரு தக்காளியை நல்லா நறுக்கிட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. பழைய மீன் குழம்பு நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கருவாட்டு குழம்பும் அடுத்த நாள் சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் 1/4 கிலோ கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூட விருப்பப்பட்டால் நீங்கள் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட ஆட் பண்ணலாங்க. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் ரெடி பண்ண சாம்பார் மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம், சின்ன சைஸ் தக்காளியும் சேர்த்து அப்படியே பச்சையாக அரைச்சிருக்கேங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே அடுப்பில் 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. கருவாட்டை தலையும் வாலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை சுடு தண்ணி வச்சு அதில் போட்டுட்டு 2 நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாங்க. கருவாடுலேயே பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் கருவாட்டில் தான் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் ஒமேகா 3லாம் இருக்குங்க. அடுத்து குழம்புக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சிட்டு ஆட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. காய் நல்லா வேக விட்டுறலாங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். இந்த குழம்பு பண்ணும்போதே வீட்டில் ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. கம கமான்னு இருக்கும், அப்படியே கருவாட்டு வாசம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம கருவாடை இதில் ஆட் பண்ணிடலாங்க. கருவாடை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சின்னா போதும், நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான், சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.